Snakehead ஃபிஷிங்க்கு ரப்பர் ஃப்ராக்ஸ் யூஸ் பண்ணுறப்போ ஃபிஷ் ஸ்ட்ரைக் ஆனாலும் ஹுக்கப் ஆக மாட்டேங்குது. அது ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எதனால் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்னேக்ஹெட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேஜராக ரெண்டு ஸ்பீஷீஸ் இருக்குது. ஒன்று வந்து சன்னா ஸ்ட்ரையாட்டா, அதாவது நாட்டு விரால் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா சன்னா மொரிலியஸ், அவுரின்னு சொல்லுவாங்க. சன்னா ஸ்ட்ரையாட்டா வந்து நார்மலாக ஒரு ஒன்றரை கிலோ டு மூணு கிலோ சைஸ் வரைக்கும் வளரும். சன்னா மொரிலியஸ் வந்து அப் டு முப்பது கிலோ வளர்கிறதுக்கான தன்மையுடையது. ஸோ இப்போது ரப்பர் ஃப்ராக்ஸை ஹிட் பண்ணுறது ஆனால் ஏன் ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது, அது ரீசன்ஸ் ஏன், அது எப்படி மிட்டிகேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். Number one reason, size of the lure. For example, நீங்கள் வந்து சன்னா ஸ்ட்ரையாட்டா ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது ஒன்றரை கிலோ டு மூணு கிலோ சைஸ் தான் வளரும். அந்த இடத்துல நீங்கள் வந்து பெரிய ஃப்ராக் யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ராக் வந்து பெருசாக இருக்கிறதுனால விரால் மீனால் இந்த லூரை முழுங்க முடியாது. ஸோ அது ஃபுல்லாக முழுங்கினா தான் அந்த ரப்பர் ப்ரெஸ் பண்ணுறப்ப ஹுக் எக்ஸ்போஸ் ஆகி அது ஸ்ட்ரைக் ஆகும். ஸோ நீங்கள் பெரிய லூர் யூஸ் பண்ணி ஸ்ட்ரைக் ஆகலை அப்படின்ற டைமில் லூர் சைஸை சின்னதாக மாற்றி ட்ரை பண்ணுங்கள். ஸோ சின்னதாக மாற்றுறப்போ உங்களுக்கு ஹுக்கப் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். நம்பர் டூ, நம்ம ரப்பர் ஃப்ராகோட ரப்பரோட குவாலிட்டி. ஸோ ரப்பரோட குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா ஃப்ராகை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த விரால் மீன் இதை கடிக்கிறப்போ ஃப்ராக் வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ் ஆகி ஹுக் எக்ஸ்போஸ் ஆகணும். இந்த ரப்பர் வந்து ரொம்ப திக்காக இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா விரால் மீன் இதை முழுங்கி கடிக்கிறப்போ கூட இந்த ரப்பர் உள்ளே அமுங்கி ஹுக் எக்ஸ்போஸ் ஆகாது. ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹுக்கப் ரேட்ஸ் மிஸ் ஆகும். ஸோ ஃப்ராக் வாங்குறப்போ அது ரப்பரோட திக்னஸும் அதோட சாஃப்ட்னஸும் பார்த்துக்கோங்க. சாஃப்டாக இருக்கிறது தான் ஃப்ராக் லூர்ஸை பொறுத்த வரைக்கும் ஹையர் குவாலிட்டி. நார்மல் மற்ற பிளாஸ்டிக் மாதிரி கிடையாது. திக்காக இருந்தால் நல்ல குவாலிட்டி, தின்னாக இருந்தால் பேட் குவாலிட்டி. இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தின்னாகவும் சாஃப்டாகவும் இருந்தால் தான் it's higher quality. Number three பார்த்தீங்கன்னா health of the frog lure that use. நீங்கள் ஒரு வாட்டியும் காசு பண்ணி லூரை வெளில எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சில டைம் செடியில் மாட்டோம், இல்லை ஒரு மீன் அடித்து உங்களுக்கு ஹுக்கை மிஸ் ஆகிருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹுக்கு வந்து இந்த ரப்பரில் எங்கேயாவது இப்படி அமுங்கிரும். ஸோ இது மாதிரி இருக்கிற டைமில் திருப்பி நீங்கள் அதை செக் பண்ணாமல் காசு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ்ஷு ஸ்ட்ரைக் ஆனாலும் ஹுக் எக்ஸ்போஸ் ஆகாது. ஏன்னா இந்த ஹுக் வந்து இது மாதிரி போய் மாட்டிகிட்ருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி செடியில் மாட்டுறப்பையோ இல்லை அதை ஃபிஷ்ஷு ஸ்ட்ரைக் ஆகி மிஸ் ஆகிறப்பையோ அதை செக் பண்ணி அதை திருப்பி ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த சிவில் ஆர் டை பாயிண்ட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அமுங்கி உள்ளே இருக்குது. ஸோ இப்படி காஸ்ட் பண்ணுறப்பையும் சரியாக வராது. அதே மாதிரி நீங்கள் ரிட்ரீவ் பண்ணுறப்ப செடியில் நிறைய மாட்டும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கிற டைமில் அதை ப்ராப்பராக வெளில இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் காஸ்ட் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பின்னாடி வர ஸ்கர்ட்டட் பிளாஸ்டிக் ஸ்ட்ரிங்ஸோட லென்த். ஃபிஷ் அக்ரெசிவாக இருக்கப்போ பெரிய ஃப்ராகாக இருந்தாலும் ஸ்ட்ரைக் ஆகும். பின்னாடி இது மாதிரி ட்ரெயிலிங் லாங் லென்த்தாக இருந்தாலும் ஸ்ட்ரைக் ஆகும். ஃபிஷ் கொஞ்சம் ஃபினிக்காக இருக்கப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் வந்து இந்த பேக்கில் வர நீங்கள் காஸ்ட் பண்ணி இதை ரிட்ரீவ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிஷ் வந்து பின்னாடி இருக்க இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ உங்களுக்கு ஹுக் ஹுக்கப் மிஸ் ஆயிரும். ஏன்னா ஹுக்ஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ அது மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ராகில் அது சேம் பிராண்டு தான். ஸோ இதில் நாங்கள் we trim this. So இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ விரால் மீன் முழுங்குறப்போ more chances of this getting hooked up. So உங்களுக்கு அது மாதிரி ஹுக்ஸ் செட்டப் நிறைய மிஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி டைமில் அது மாதிரி ட்ரிம் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ரப்பர் ஃப்ராக்ஸ். அதே வந்து நார்மல் சுச்சுவேஷன் எங்கே வந்து தாமரை இலைகள் அதர்வைஸ் மற்ற தாவரங்கள் இல்லாத கிளியராக இருக்கிற இடத்துல வந்து இது மாதிரி மற்ற டைப் லூர்ஸும் யூஸ் பண்ணலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து சேஸ் பைத்தில் ட்ரங்க் அண்ட் மலட் அப்படின்னு ஒரு லூரு. ஸோ இது பேக்கில் வந்து ஸ்பின் ஆகிட்டே வரும். So it create lot of vibrations. So இது மாதிரி லூரில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஸ்ட்ரைக் ஆகிறப்பே நார்மலாக வந்து ஹுக்கு செட் ஆயிரும். ஏன்னா ஹுக் is exposed. Flag லூரில் பார்த்தீங்கன்னா அது கடித்து விழுங்குறப்ப மட்டும்தான் ஹுக் எக்ஸ்போஸ் ஆகும். அப்போ தான் ஹுக்கப் ஆகும். ஸோ நார்மலாக அந்த ஒன் செகண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் நீங்கள் ஸ்ட்ரைக் ஆகுறப்பயே நீங்கள் ஹுக் செட் பண்ணிடலாம். ஸோ இது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லூர் இருக்குது. இது normal type lure, soft plastic, சின்ன stick bait, spinners and hard body soft plastics. So இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லூர்ஸ் வந்து ஓப்பன் வாட்டர்ஸ், செடி தாவரங்கள் இடத்துல யூஸ் பண்ணலாம். தாமரை அண்ட் மற்ற செடிகள் இருக்கிற இடத்துல இது மாதிரி ரப்பர் ஃப்ராக்ஸ் யூஸ் பண்ணி ஃபிஷ் பண்ணலாம்.